லேடி டாக்டர் உறுதிப்படுத்திவிட்டார். அது கர்ப்பம்தானாம். 5 மாத கர்ப்பமாம். அவளால் தாங்க முடியவில்லை. இதை யாரிடம் சொல்லி அழுவது? அவளால் சொல்லத்தான் முடியுமா? சொன்னால் யாராவது அதை வரவேற்பார்களா? முதலில் அவள் கணவன். அவன்தான் எத்தனை உத்தமமானவன். திருமணத்திற்கு முன்பே அவளிடம் நேரில் வந்து தன்னிடம் ஒளித்து வைப்பதற்கென எதுவுமின்றி எல்லாவற்றையும் சொல்லி குழந்தை பாக்கியம் என்ற பிலாக்கணிப்பிற்கு அப்பாற்பட்ட ஒரு பக்குவ நிலைக்கு அவளும் தயார் என்றிருந்த பின்புதானே சம்மதித்தான். அவனிடம் இந்த 5 மாதங்களாய் மறைத்து வைத்திருந்தது அதுதானா அதுதானா என அல்லும் பகலும் தனக்கு தானாகவே கேட்டு கேட்டு அந்த சந்தேகம் உறுதிப்பட்டு விட்ட பின்பும் எப்படி மறைத்து வைப்பது? மனம் நடுங்கியது அவளுக்கு. அவனிடம் சொன்னால் அவன் நிலையில் நிச்சயம் தன்னை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். அவனின் பெற்றோர்களும் சகோதரிகளும் காரி உமிழ்ந்து அடுத்த நிமிடமே வெளியில் தள்ளிவிடுவார்கள். என்ன சொல்லுவது? கடவுளே, ஒரு பாவமும் அறியாத என்னை நீர்தான் காப்பாற்ற வேணும். மனதிற்குள் பிரார்த்தித்து கொண்டாலும் பயம் அடிவயிற்றை கலக்கவே செய்தது. யோசித்தாள், விழுந்து விழுந்து யோசித்தாள். அதை பற்றி மூச்சு விடாமல் எவ்வளவு காலம் கடத்த முடியுமோ அவ்வளவு காலம் கடத்துவது என்ற விடை கிடைத்தது. மௌனமே அவளின் தொடர்கதையாகிப் போனது. அவனுக்கு அவளின் போக்கு பிடிபடவே இல்லை. தன்னையே சுற்றி சுற்றி நிற்கும் பிராணி போல வளைய வரும் அவளா இப்படி ஒதுங்கி ஒதுங்கி திரிவதும் இரவு வேளைகள் வந்தால் விலகி விலகி ஓடி முடங்கிக் கொள்வதுமாயிருந்தாள். பொறுத்து பொறுத்து கடந்த 8 மாதங்களுள் பொறுமையின் எல்லைக்கோட்டை விட்டு அகலாது நின்றாயிற்று. இனியும் அந்த எல்லையில் நிற்க இயலாது என்று நிலைமை வந்தபோதுதான் அவளை தன் தாய் தகப்பன் சகோதரர்கள் யாருமில்லாத ஒரு தனிமை பொழுதில் நிர்பந்தப்படுத்தினான். ஓவென கதறிய அவள் அவன் மார்பில் முகம் புதைத்து விம்மும் போது தலையில் இரு கைகளாலும் ஓங்கி ஓங்கி அடித்துக்கொண்டு தான் நிறைமாத கர்ப்பிணியாயிருக்கும் செய்தியை சொன்னபோதும் அவன் ஏகதேசம் ஒரு பாறையாய் ஆகிப்போனான். அவன் நின்றிருந்த அந்த இறுக்கமான மௌன நிலையை அமைதியைக் கண்டு அவள் நடுங்கிப் போனாள். பயத்துடனேயே அவன் தோள்களை பற்றி குலுக்கினாள். அசைவே தெரியவில்லை அவனிடம். ஏன் ஏன் இப்படி நிற்கிறீங்க? பரிதாபமாய் கேட்டாள். தெரியலையா உனக்கு? தெரியுது. ஆனா நீங்க என்னை நம்பித்தான் ஆகணும். என்னத்தை நம்பணும்? நான் உங்களுக்கு எந்த துரோகமும் பண்ணாதவள்ங்கிறதை.
நம்பாமல் என்ன? நீ துரோகம் பண்ணினதாய் நான் இன்னும் சொல்லலையே. அப்படின்னா? உன்னை போல எந்த பெண் இருந்தாலும் தனக்கு ஒரு குழந்தை வேணும்னு ஆசைப்படத்தான் படுவாள். எப்படியாவது ஒரு குழந்தையை பெத்துக்க நினைக்கவும் தான் நினைப்பாள். என்னங்க? வீறிட்டாள் அவள். பெரும் இடியே அவள் தலையில் விழுந்தது போலிருந்தது. ஏன் நாடகம் போடற? நீ விரும்பியிருக்கிற ஒரு குழந்தையை, அது எந்த வழியை நீ தேர்ந்தெடுத்தாயோ அந்த வழியில் கிடைச்சிருக்கு, அவ்வளவுதானே? இல்லைங்க, உங்க மேல் ஆணையாய் அப்படி ஒரு பாவமும் நடக்கலைங்க. என் மனசறிஞ்சு உங்களைத் தவிர நான் வேறு எந்த வழியையும் மனசால் கூட பார்க்கறவள் இல்லைங்க. என்னை நம்புங்க. உன்னை நான் நம்புறது இருக்கட்டும், முதல்ல உன் அம்மா கிட்ட போய் சொல்லு பார்ப்போம். அடுத்தாப்புல எங்க அம்மா கிட்டேயோ குடும்பத்தார்கிட்டேயோ அல்லது என்னை பல வருஷங்களா டயக்னோஸ் பண்ணி வச்சிருக்கிற டாக்டர் புருஷோத்தமன் கிட்டேயோ போய் கேளு, நம்புறாங்களான்னு பார்ப்போம். ஐயோ ஐயோ, நான் யார்கிட்டே சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்களே. முதல்ல என்னை என்னாலேயே நம்ப முடியலையே, நான் என்ன பண்ணுவேன்? இனிமேல் பேசுறதுக்கு ஏதுமில்லை. உதட்டை பிதுக்கினான் அவன். அப்படி சொல்லாதீங்க, உங்க வாரிசைத்தான் நான் சுமக்கிறேன். நிறுத்துடி. ஏய், நான் ஒரு குழந்தைக்கு தகப்பனாக முடியாதவன்கிறதை நீயும் இந்த ஊரும் அறிவீங்க. என்னை கட்டிக்கிட்டா குழந்தையே கிடையாதுங்கிறதை எல்லோரும் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. டாக்டர் புருஷோத்தமனை நீ வேணும்னா போய் கேட்டுப்பாரு. அவர் ஒருவேளை எனக்கு கூட ஒரு குழந்தை பிறக்கிற வாய்ப்பு உண்டுன்னா உன்னை நான் நம்புறேன். வாங்க டாக்டர் புருஷோத்தமன் கிட்டே தயவு செய்து வாங்க. நான் சொல்றேன், அவர் திரும்பவும் உங்களை டெஸ்ட் பண்ணி பார்க்கட்டும். விளையாடுறியா? விஷப்பரீட்சை தாங்க பண்றேன். ஒருவேளை அவர் கூட என் பங்கில உண்மை இல்லைன்னுட்டா நீங்க சொல்றபடி நான் நடந்துக்கிறேன், போதுமா? புறப்பட்டார்கள். டாக்டர் புருஷோத்தமன் அவள் சொன்னதை அமைதியாக கேட்டார். அவருக்கே தர்ம சங்கடமாகி போனது. அவனை தனியே அழைத்து பேசினார். படுக்க வைத்து பரிசோதித்தார். முன்னை போலவேதான் அந்த குறைவோடுதான் அவன் இருப்பது தெரிந்தது. உயிர்த்தாதுவை விநியோகிக்கும் அந்த இரண்டு விதைகளும் இருக்க வேண்டிய இடத்தில் இல்லாமலேயே இருந்தது. பின்பு எப்படி அவனால் ஒரு குழந்தைக்கு தந்தையாக முடியும்? யோசித்தார். திடீரென எதையும் சொல்லி வைத்து விடக்கூடாதென நிதானத்தை கடைபிடித்தார். அவன் அடிவயிற்றில் கை வைத்து அழுத்தி துருவினார். ம்ஹும், ஒன்றும் புலப்படவே இல்லை. அவளை தனியே அழைத்து வைத்து பேசினார். அவளின் கண்ணீர் அவரை சிந்திக்கத் தூண்டியது. மிஸ்டர் ரகுவரதன். டாக்டர், எனக்காக நீங்களும் ஒரு சோதனைக்கு சம்மதிக்கணும். எந்த சோதனைக்கும் தயார். உங்கள் உயிரணுவை சோதிக்க மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பலாம்னு நினைக்கிறேன். அங்கே அனுப்பினால் நிச்சயமாக தெரிந்துவிடும். முன்னால் அனுப்பலையா? முன்பு அந்த சோதனை செய்யவில்லை. உங்கள் அமைப்பையும் நீங்கள் சொன்ன நடைமுறைகளையும் வச்சு பார்த்தால் உங்களால் ஒரு குழந்தைக்கு தகப்பனாக முடியாதுங்கிறது தான் என் கணிப்பு. இப்ப மட்டும் என்ன டாக்டர்? நீங்களோ நானோ ஒரு பொண்ணை அநியாயமாய் அசிங்கப்படுத்திடக் கூடாதேங்கிற எச்சரிக்கைதான். எவ்வளவு நாள்ல முடிவு வரும்? சீக்கிரம் வந்திடும். செய்யுங்கள் டாக்டர். சம்மதித்தான். அவள் பிரசவ வேதனையில் துடித்த போதுதான் அனைவருக்கும் உண்மை வெட்ட வெளிச்சமாகியது. ஊரே அவளை பற்றித்தான் பேசியது. தலை கவிழ்ந்து நடைப்பிணமாய் அலைந்தாள் அவள். டாக்டர் பதில் கிடைத்த பாடில்லை. அலிக்கு பிள்ளை பிறக்கிற அதிசயமெல்லாம் நம்ம ஊர்ல தாண்டா நடக்குது. அவன் காதுகளில் விழும்படி எத்தனையோ பேர் கேட்டு சகித்தாகிவிட்டது. மனம் கொள்ளவில்லை. தீர்மானம் ஒன்று உதயமானது. அவள் இருக்கும் மருத்துவமனைக்கு போனான். உள்ளே போகவும் குழந்தையின் ஓசை கேட்கவும் சரியாக இருந்தது. நெஞ்சில் அவமானம் குத்தியது. காத்திருந்தான். சாயங்கால நேரமே அவளை பார்க்க முடிந்தது. பார்த்தீங்களா குழந்தையை? முகத்தை திருப்பிக் கொண்டான். முடிவு வந்துட்டதா? அது வந்தாலென்ன, வராமல் தொலைந்தாலென்ன? இனியும் என்னால் பொறுக்க முடியாது. என்ன சொல்றீங்க? ஒன்று நீ சாகணும் அல்லது நான் சாகணும். என்னங்க? நான் ஊனமானவன்தான், ஆனால் மானமுள்ளவன். எதுவும் செஞ்சிடாதீங்க. இன்னைக்கு ராத்திரிக்குள்ள நீ செத்துடு. உனக்கு பயமாயிருந்தால் நானே செத்துடுறேன் சொல்லிவிட்டு வெளியேறினான். டாக்டரிடம் போய் கடைசியாய் விசாரிக்க வேண்டும் போலிருந்தது. ஒரு முறை போனான். முடிவு வந்துவிட்டிருந்தது. என்ன டாக்டர் முடிவு? சொல்றேன். முதல்ல ஒரு எக்ஸ்ரே எடுத்தாகணும். எடுத்தார்கள். காத்திருந்தார்கள். டாக்டர் தனக்கு வந்திருந்த அறிவுரைப்படி எக்ஸ்ரேயை சோதித்தார். அவர் முகத்தில் திருப்தி உணர்வு தெரிந்தது. மிஸ்டர் ரகுவரதன். என்ன டாக்டர்? ஆச்சரியம், அதிசயம், அதிர்ஷ்டம். டாக்டர், உங்களுக்கு உறுப்பு குறைவு இல்லை. அது இருக்க வேண்டிய இடத்தில் இல்லை, அவ்வளவுதான். உயிர் தாதுவை சப்ளை பண்ணும் விதைகள் குடலுக்கு அடியில் இருந்திருக்கவும் கூடும் என்பதை என்னால் யூகிக்க முடியாமல் போனதுதான் தப்பு. அதனால்தான் இத்தனை குழப்பம். உங்கள் உயிர் தாதுவும் ஓகே. ஆக நீங்கள் ஒரு குழந்தைக்கு மட்டுமல்ல, எத்தனை குழந்தைகளுக்கு வேண்டுமானாலும் அப்பா ஆகலாம். உங்கள் மனைவி நிச்சயம் உங்கள் குழந்தைக்குத்தான் தாய். டாக்டர், நிச்சயமாகத்தான் சொல்கிறேன். நன்றி டாக்டர். ஓடினான். விமலா, விமலா, நீ சொன்னதுதான் சரி. நம் குழந்தைதான் இது. மகிழ்ச்சி பெருக்குடன் மனைவியை நெருங்கினான். குழந்தை மட்டும் கையையும் காலையும் அசைத்து அசைத்து அழுது கொண்டிருந்தது. அவள் விமலா மட்டும் அசையவே இல்லை. விமலா என்று அந்த மருத்துவமனையே அதிரும்படி ஓலமிட்டான் அவன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.